வணக்கம் மக்களே, அனைவருக்குமே பயன்படக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னென்னா, நிறைய பேருக்கு கடன் வாங்குறது அப்படின்றது ரொம்பவே முக்கியமான ஒரு இதுவாக இருக்குது இந்த காலகட்டத்தில். அதுவுமே நமக்கு வட்டி இல்லாமல் ஒரு கடன் கிடைக்குது அப்படின்னா நம்ம சும்மா விடுவோமா? கண்டிப்பாக கிடையாது. அந்த மாதிரியான ஒரு கடன் திட்டம் தான் இது. ஜஸ்ட் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, இது எப்போனாலும் உங்களுக்கு யூஸ் ஆகலாம், இப்போவும் யூஸ் ஆகலாம், 2 நாள் கழித்து இல்லை ஃப்யூச்சரில் கூட யூஸ் ஆகலாம். இந்த கடனுக்கு, வட்டி இல்லாத கடனுக்கு யாரெல்லாம் எலிஜிபிள், எவ்வளோ அமௌண்ட் வரையும் நம்ம வட்டி இல்லாமல் வாங்கிக்கலாம், அண்டு இதுக்கு நம்ம எங்கே போயிட்டு வாங்கணும், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கொண்டு போகணும் அப்படின்ற மொத்த தகவலையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த வட்டி இல்லாமல் கொடுக்குற இந்த திட்டத்தோட பேர் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். இந்த திட்டத்தோட பேர் பார்த்திங்கன்னா விஸ்வகர்மா திட்டம் சொல்லி சொல்வாங்க. இது பார்த்திங்கன்னா மத்திய அரசால் வழங்கக்கூடிய ஒரு திட்டம் தான் இது. மத்திய மற்றும் மாநில அரசுங்க பார்த்திங்கன்னா அப்பப்போ புதிய சலுகைகள்லேருந்து புதிய திட்டத்திலேருந்து வெளியிட்டுருக்காங்க. அந்த வகையில் பார்த்திங்கன்னா இப்போது நம்மளோட பிரதமர் நரேந்திர மோடி இருக்கார் இல்லைங்களா, ஸோ அவங்க தான் இந்த விஸ்வகர்மா அப்படின்ற திட்டத்தை இந்தியாவில் தொடக்கி வச்சார். இந்த வட்டியில்லா கடன் பெறுறதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம டைரெக்டாக நம்மளோட ப்ரௌசிங் சென்டர்ஸ், நெட் சென்டர் இருக்குது இல்லைங்களா, இ சேவை மையம், அங்கே போயிட்டு ஃப்ரீயாகவே உங்களால் இதுக்கு அப்ளை பண்ணிக்க முடியும். இந்த அமௌண்ட் வாங்குறதுக்கு இதை அப்ளை பண்ண பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த திட்டத்தோட அடையாள அட்டை அப்படின்றது ஒரு அங்கீகாரத்திற்காக கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஊக்கத்தொகையாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 15,000 ரூபா கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் வரையும் வட்டி இல்லாமல் வாங்கிக்கலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வட்டி இல்லாத கடனாக 1 லட்சம் கொடுப்பாங்க. நீங்கள் அகெயின் ரெண்டாவது டைம் போயிட்டு அதாவது வாங்குறீங்க 2 லட்சம் அந்த மாதிரினா அதுக்கு 5% வட்டி கண்டிப்பாக கட்டுற மாதிரி வரும். ஸோ ஃபர்ஸ்ட் தவணை, அதாவது முதல் டைம் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு தான் வட்டி இல்லாமல் 1 லட்சம் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு யாரெல்லாம் தகுதி வாய்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தச்சர், கொல்லர், பொற்கொல்லர், குயவர், சிற்பிகள், கல் தச்சர்கள், காலணி தைப்பவர், காலணி செய்பவர், கொத்தனார், கூடை பாய், துடைப்பம் தயாரிப்பவர், கயிறு திரிப்பவர்கள், பொம்மை செய்பவர், முடித்திருத்தம் தொழிலாளர்கள், பொம்மை செய்பவர், பூ கட்டுபவர், சலவை தொழிலாளர், தையல்காரர், மீன்பிடி வலை தயாரிப்பவர், சுத்தியல் போன்ற கருவிகள் தயாரிப்பவர்கள், பூட்டு செய்பவர்கள் அப்படின்னு சொல்லி ஆக மொத்தம் அனைவருமே எல்லா வேலையும் செய்கிறாங்க பாருங்கள். அவங்க எல்லாருக்குமே இந்த திட்டத்தில் எலிஜிபிள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வயது வரம்பு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18 வயசு ஆயிருந்தால் போதும், நீங்கள் அப்ளை பண்ணலாம் இதுக்கு. ஆனால் இதுக்கு ஒரு கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. இந்த கடந்த 5 வருஷத்தில் நீங்கள் சுயமாக தொழில் செய்ய போகிறீங்க அப்படின்னு மத்திய அரசு இல்லை மாநில அரசிடமிருந்து எந்த கடனும் வந்து பெற்றிருக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குடும்பத்தில் இருக்க ஒருத்தருக்கு மட்டும்தான் இந்த அமௌண்ட்டு இந்த திட்டம் மூலமாக பயன்பெற முடியும். அகெயின் வேறு யாராச்சும் உங்கள் குடும்பத்திலேயே கேட்குறாங்க அப்படின்னா பயன்பெற முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. வேணுங்கிறவங்க இந்த திட்டத்தை யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா வட்டி இல்லாமல் கொடுக்குறாங்க அப்படின்னாவே பெரிய விஷயந்தான். நாம அசல் மட்டும் மாதம் மாதமோ இல்லை வருஷத்துக்கு ஒரு டைமோ பே பண்ணால் போதுங்கிற மாதிரி தான் இருக்கும். கண்டிப்பாக இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லி நம்புகிறோம். வேணுங்கிறவங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷனை ஷேரும் பண்ணிவிடுங்க, தெரிஞ்சுக்கிட்டோம். அண்ட் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை தகவலையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.